Friends, Mahanadhi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். நிவின்கிட்ட அவங்க அம்மா யமுனாவை நீ டிவைஸ் பண்ணிடு, எல்லா சொத்தையும் நான் உன் பேரில் எழுதி வச்சிடுறேன், எதுக்கு உனக்கு பிடிக்காத வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்க, நீ இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்க, அதுக்கப்புறம் அந்த பணத்தை வச்சு உன்னோட பிஸ்னஸை நீ நல்லபடியாக பண்ணு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நிவின் வந்து ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப எமோஷனலாக பேச ஆரம்பிக்கிறாரு. அப்படி பேசும்போது பார்த்தோம் அப்படின்னா யமுனாவுக்கு ரொம்பவுமே சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. யமுனா பேசாமல் இங்கே இருக்கட்டுமா, யமுனா ரொம்ப நல்ல பொண்ணு தான், அவங்க வேணுங்கிறதுனால அப்படி பிடிவாதமாக கல்யாணம் பண்ணியிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யமுனாவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க யமுனா ரொம்பவுமே எமோஷனலாகி அப்படியே கண் கலங்கி அதை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ நிவினோட அம்மா ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா நீ என்னமோ பண்ணு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. அடுத்து யமுனா நேராக அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அதாவது காவேரி இருக்க வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போய் வழக்கம் போல் பார்த்தோம்னா விஷத்தை கக்கிற மாதிரி அவங்களோட வேலையை ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவங்க எல்லாரும் நல்லபடியாக விசாரித்தாலும் கங்கா கிட்ட பேசும்போது அந்த வீட்டை விற்கிற விஷயமா நைஸாக பேசி ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க ஆரம்பிக்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி என்னை டிவைஸ் பண்ணுற விஷயமாலாம் வீட்டில் பேசிக்கிட்டு இருக்காங்க, இருந்தாலும் நிவின் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, ஆனால் அவரோட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, நம்மளோட கொடைக்கானல் வீடு சும்மா தானே கிடக்கு, அந்த இடம் எல்லாத்தையும் விற்றோம்னா நிறையா பணம் வரும், அதை 5 பங்காக பிரிச்சுட்டு ஒரு பங்கு நர்மதா பங்கு நீங்களே வச்சிங்க, மிச்சம் இருக்க பங்குல எங்களோட ஷேர் எங்களுக்கு கொடுங்க, நாங்களும் எங்கள் உங்கள் வேலையை பார்ப்போம். இங்கே பாருங்க, குமரன் மாமா வேறு வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, நீங்கள் காசு கொடுத்துட்டீங்கன்னா சீக்கிரமாக வந்துருவார், பிக் பாஸ்லேருந்து எலிமினேட் ஆகி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளார நினச்சிக்கிட்டு நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கங்கா பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தா வளைச்சி வளைச்சி எல்லாரும் அந்த வீட்டை விற்கிற விஷயமா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே கங்காவும் யமுனாவும் வந்து கூட்டு சேர்ந்துட்டாங்க. இவங்க வந்து காவேரி காவேரின்னு பேசாத அப்படிங்கும்போது இப்போ சாரதா ரொம்பவுமே அப்செட் ஆகிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க சரிப்பா நான் வந்து இதை சம்மந்தமாக உடனே சொல்ல முடியாது, காவேரி வந்தமே கேட்டுட்டு அப்புறம் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்பவுமே யோசனையோட உட்காந்துருக்காங்க. இப்போ காவேரி வீட்டுக்கு வராங்க. அவங்க பார்த்தா எப்பயும் போல் நம்ம பழைய காவேரி மாதிரி செம்மையாக காமெடி பண்ணிட்டு சூப்பராக வந்து சாரதா என்ன அப்படி இப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி பேசிட்டு கடைசியில் என்னன்னு கேட்டால் தங்கச்சிங்கெல்லாம் வந்திருக்காங்க, தங்கச்சி வந்திருக்காங்க, அக்கா வந்திருக்காங்கன்னு சொன்னமே இப்போ கங்கா வந்திருக்காங்க. யமுனா கிட்ட நல்லா பாசமாக தான் பேசுகிறாங்க. இவங்கெல்லாம் உட்காந்து பேசும்போது இப்போ காவேரிக்கு இருக்க கவலை என்ன அப்படின்னா, அங்கே பார்த்தா Vijay வீட்டில் தாத்தாக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. பாட்டி வந்து ரொம்ப அந்த மாதிரி உடம்பு முடியாமல் இருக்காங்க, Vijay பிரிஞ்சிருக்காங்கிறனால இப்போ அங்கே போகணும் இல்லையா, அந்த விஷயமா பேசுகிறாங்களே, இப்போ அது விஷயமா பேச ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது பார்த்தோம் அப்படின்னா கங்காவுக்கும் யமுனாவுக்கும் ரொம்பவுமே பொச பொசன்னு ஆகுது. ஏன்னா இவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் காவேரி நல்லா செல்வாக்கான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, இவங்க தான் கஷ்டப்படுறாங்கிற மாதிரி இவங்க ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா. உடனே அதை பார்த்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து அப்படியே இது பண்ணிக்கிறாங்க. இப்போ காவேரி கேட்குறாங்க, நான் அந்த வீட்டுக்கே போயிட்டுமாமா அப்படின்னு கேட்கும்போது சாரதா வந்து நீ நல்லபடியாக போயிட்டு வாமா அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி அதுதான் சொல்கிறாங்க. ஆனால் Vijay இது சம்மந்தமாக பெருசாக கண்டுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் இவங்க அந்த விஷயம் கேட்டதுக்கப்புறம் எல்லாரும் அந்த மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஆனால் கங்காவும் யமுனாவும் பார்த்தோம்னா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நமக்கெல்லாம் தெரியும், ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் விஷயம் சொல்லிட்டாங்க. காவேரி வந்து அங்கே அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க, அங்கே தான் வளைகாப்பு ஃபங்க்ஷன்லாம் நடக்க போகுது. இது சம்மந்தமாக அடுத்து ப்ரோமோ வரும்போது நம்ம தெளிவாக பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.